A S M INFO நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் என்ன விசேஷம்? கார்த்திகை மாதம் நம்ம வந்து வழிபாடுக்குரிய மாதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது உண்மையாகவே வழிபாடுக்குரிய மாதமா? வழிபாடு பண்ணுறதுனால என்ன மாதிரி நம்மளுக்கு பலன்கள் கிடைக்கும்? அதே மாதிரி கார்த்திகை மாதம் செல்வம் சேர, நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இப்படி பலவிதமான கேள்விகள் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஆக இந்த கார்த்திகை மாதத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தேவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்ன ஆறு மாதம், முற்பகுதி ஆறு மாதம், பிற்பகுதி ஆறு மாதம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம், தக்ஷணாயன புண்ணிய காலம் அப்படின்னு பிரிப்பாங்க. இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றது என்ன அப்படின்னா, சூரியன் வடகிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம். இதை வந்து ஞான காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தருக்கு அதீத ஞானம் வேணுமோ, தெளிவு வேணுமோ, புத்திசாலித்தனம் வேணுமோ, ஞானத்தின் மூலியமாகவும் இறைவன் அடையலாம் இல்லைங்களா? ஆக இந்த காலம் ஏற்றது அந்த பயிற்சிகளுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இந்த தக்ஷணாயன புண்ணிய காலம். தக்ஷணாயன உத்தராயண புண்ணிய காலம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தை முதல் ஆனி வரை, சரிங்களா? அதுக்கடுத்து தக்ஷணாயன புண்ணிய காலம். தக்ஷணாயன புண்ணிய காலம் அப்படின்றது சூரியன் தென்கிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி முதல் மார்கழி வரை. இந்த காலகட்டம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகத்துக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இது வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டுக்குரிய காலங்களாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த கார்த்திகை மாதத்தை பற்றி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, தேவர்களுக்கு இருள் கலைந்து ஒளி வந்து வெளிர் வரும் காலம் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி அவங்களோட விடியற்காலம் இல்லைங்களா? இந்த கார்த்திகை அப்படின்றது அவங்களோட இருள் வந்து கலைந்து ஒளி தெம்படும் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த கார்த்திகை மாதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடவுளுக்கு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அதீத விசேஷம். அது நமக்கு தெரியாததுனால நம்ம பண்ணுறதில்ல. ஆனால் இருந்தாலும் சில கிராமங்களில் வந்து பாருங்கள், கார்த்திகை மாதமே வாசலில் ரெண்டு விளக்கு வைக்க ஆரம்பிப்பாங்க. அட என்னம்மா கார்த்திகை மாதம் தான் வைக்கிறாங்களா, தினம்தோறும் வைக்கிறாங்க அப்படின்னா அதுவும் நல்லது தான். தினம்தோறும் வாசலில் ரெண்டு விளக்கு வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் தலைவாசலில் தான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப தேவதைகள் குடியிருப்பாங்க. அதுக்கும் மேலே நம்ம குலதெய்வம் நம்ம தலைவாசலில் தான் குடியிருக்கும். ஆக தினம்தோறும் வீட்டுக்கு தலைவாசலுக்கு வெளியே ரெண்டு விளக்கு வைக்கிறது அப்படின்றது விசேஷம்தான். சரி, இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னா, இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்றது தெரிஞ்சிடுச்சு இல்லைங்களா? மார்கழி எப்படி ரொம்ப சிறப்பான மாதமோ அதே மாதிரி கார்த்திகையும் சிறப்பான மாதம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சராத்திர தீபம் வருது, பரணி தீபம் வருது, மகா தீபம் வருது, ஹனுமத் ஜெயந்தி வருது, இப்படி நிறைய விசேஷங்கள் வரதான் செய்யுது இல்லைங்களா? ஆக இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம்? மொதல் விஷயம், நம்மளுக்கு முடியும் அப்படின்னா நம்ம புனித நதிகளில் நீராடலாம். புனித நதிகளில் நீராடினா என்னம்மா பலன் அப்படின்னு உங்களுக்கு கேட்கணும்னு தோணுது இல்லைங்களா? பொதுவாக இந்த ஐப்பசி மாதம், துலா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் நம்ம புனித நதிகளில் நீராடணும். முக்கியமாக காவிரியில் நீராடணும் அப்படின்னா அதீத பலன் இல்லைங்களா? அதே மாதிரி காவேரியில் நீராடினா என்ன பலனோ அதே பலன் இந்த மாதமும் நம்ம புனித நதிகளில் நீராடினா கிடைக்கும். அதை துலாஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நீங்கள் முடியும் அப்படின்னா இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் என்றைக்கு உங்களால் முடியுமோ நீங்கள் நதிகளில் நீராடலாம். இந்த துலாஸ்தானத்தினோட பெருமை என்ன அப்படின்னா, ஒரு முறை நம்ம காவேரியில் நீராடினா அப்படின்னா ஆயிரம் முறை நம்ம கங்கையில் வந்து ஸ்நானம் பண்ணதுக்கு பலன். புரியுதுங்களா? ஒரு சிலர் வந்து பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நம்ம நீராடும் போது பத்தாயிரம் முறை கங்கையில் ஸ்நானம் பண்ணதுக்கான பலன், அத்துணை கர்மாக்களும் தொலைய பெறும் அப்படின்றது ஐதீகம். சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் நாங்கள் வீட்டில் எப்படிம்மா வழிபாடு பண்ணலாம், எளிமையான முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதம் நம்ம மாத பிறப்புலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வீட்டுக்கு வெளியே கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு வச்சுக்கோங்க. சின்ன கோலமான அரிசி மாவு கோலம் போட்டுக்கோங்க. அரிசி மாவு கோலம் அதனோட ஒரு பெரிய விஷயம் இருக்குது, பெரிய தாத்பரியம் இருக்குது, பெரிய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆக அரிசி மாவு கோலம் போட்டுக்கோங்க. காலையில் ரெண்டு விளக்கு எந் வச்சுடுங்க. ஏம்மா நாங்கள் எந்திரிக்கிறதே எட்டு மணிக்கு தான்மா, பிரச்சனை இல்லை. உங்களால் எவ்வளோ நேரம் எந்திரிக்க முடியுமோ, என்ன நேரத்துக்கு எந்திரிக்க முடியுமோ வச்சுக்கோங்க. ஆனால் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆறு டு ஏழாவது நீங்கள் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு ரெண்டு விளக்கு வச்சுடுங்க. விளக்கு வச்சுட்டு கிச்சனுக்கு போயிட்டு அடுப்பங்கரையில் அடுப்பு மேலே நம்ம ஸ்டவ் தானே யூஸ் பண்ணுறோம், அந்த ஸ்டவ் மேலே ஒரு விளக்கு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. பூஜை ரூமில் எத்தனைமா விளக்கு ஏற்றணும் அப்படின்னா எத்தனை விளக்குனாலும் ஏற்றலாம். எப்பயுமே விளக்கு அப்படின்றது ஒத்தப்படையில் ஏற்றணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றிடுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு எல்லா வீட்லேயும் இருக்கும், விளக்கு ஏற்றிடுங்க. விளக்கு ஏற்றிட்டு நம்ம தினம்தோறும் வழிபாடு அப்படின்றது பண்ணணும். இப்போ கார்த்திகை மாதம் எது எதுக்கு விசேஷம்? கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை முருக வழிபாட்டுக்கு அதீத வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் நான் முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு அந்த வழிபாடு பற்றி மட்டும் இப்போ சொல்கிறேன். இப்போ கார்த்திகை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு பண்ணுறோம். அப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனோட ஒரு பிரதமை இருக்குது, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை முன்னிறுத்தணும். முன்னிறுத்தி வாச்சிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. வாச்சிப்பூன்னா தேன் பூ, தேன் பூ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இட்லி பூ, தேன் பூ அப்படின்லாம் சொல்லுவாங்க, தச்சி பூ அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வைக்கணும். இல்லைன்னா ஓலைப்பூ, ஓலைப்பூ அப்படின்றது அரளிப்பூ, செவ்வரளிப்பூ, அதை வைக்கலாம். வச்சுட்டு உங்களுக்கு வீட்டில் வேல் இருக்குது அப்படின்னாலும் வேலை முன்னிறுத்துங்க. அதே மாதிரி ஃபோட்டோ இருக்குது அப்படின்னாலும் ஃபோட்டோவை முன்னிறுத்துங்க. எந்த பூஜை நம்ம செய்கிறோமோ அந்த பிரதானமாக அந்த பூஜையினோட கடவுளை எடுத்து முன்னிறுத்தணும். முன்னிறுத்திட்டு நம்ம பாராயணம் பண்ணணும். என்ன பாராயணம் பண்ணலாம்? வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், ஏம்மா நாங்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணோம், முருகரை வச்சுருக்கோம், நாங்கள் வேல்மாறல் ஏன் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை சொல்கிறேன். பொதுவாக வந்து பாருங்கள், அருணகிரிநாதர் நமக்கு நிறைய விஷயங்களை கொடுத்தார். அதில் முக்கியமாக மூன்று வகுப்பு அப்படின்னு கொடுத்தார். மணியாகவும் மந்திரமாகவும் ஔஷதமாகவும் மூன்று வகுப்பு கொடுத்தார். ஔஷதமாக ஔடதமாக கொடுத்த வகுப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா வேல் வகுப்பு அப்படின்றது. இந்த வேல் வகு வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாறு பாடல்கள் இருக்கும். அந்த பதினாறு பாடல்களை அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இது யார் ஒருத்தர் இந்த வேல் வகுப்பை பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உடல் பிணி, உள்ள பிணி, ஆன்மா பிணியும் நீங்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடல் பிணி தெரியுமா? சர்க்கரை, பிபி, எத்தனையோ நோய்கள் இருக்குது, கேன்சர் மாதிரி எத்தனையோ நோய்கள் கூட இருக்குது. உள்ள பிணி என்னம்மா அப்படின்னா, உள்ள பிணி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, யாராவது ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா நல்ல விதத்தில் சம்பாரிச்சா போய் நல்லா இருப்பாங்களா? சும்மா இருக்கும் காசு, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க போய் இப்படி செலவு பண்ணுவாங்களா? நம்மளா முடிவு பண்ணிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க யாராவது அந்த வீட்டு குடும்ப தலைவியானா இருக்கட்டும், உங்கள் வீட்டு பொண்ணானா இருக்கட்டும், அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு சரியில்லை, ஒத்த வார்த்தையில் முடிஞ்சிடும் இல்லைங்களா? நம்ம அந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் வந்து நமக்குள்ள ஒரு அரக்கன் அப்படின்றது இருக்க தான் செய்கிறான். அந்த காலம் இருந்துச்சு, தேவர்கள் தனியாக அசுரர்கள் தனியாக இருந்தாங்க. இப்போ நம்மளே தான் தேவர்களும் நம்மளே தான் அசுரர்களும். எப்பயுமே தேவர்கள் தூங்கிட்டே இருப்பாங்க, அசுரர்கள் தான் தலைவிரிச்சு ஆடுவாங்க. அந்த அந்த குணாதிசயங்கள் மூலியமா காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை, இந்த குணாதிசயங்கள் மூலியமா அசுரர்கள் தலைவிரிச்சு ஆடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக ஒரு பொண்ணை மொத்தமாக முடிக்கணும், ஒரு பொம்பளையை மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து தாழ்த்தி பேசணும், அவங்கள வந்து கெட்ட பேர் வர வைக்கணும்னா ஒத்த வார்த்தை சொல்லலாம், சரியில்லை அப்படின்னு. ஆக அந்த மாதிரி கெட்ட விஷயங்களை நம்ம வந்து வாழும் காலத்தில் செய்வோம் பார்த்தீங்களா? ஆக அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம செய்கிறோம் நினைக்கிறோம் அப்படின்னா கூட அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வராது இந்த வேல் வகுப்பு பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னு. அதுக்கும் மேலே ஆன்மா பிணி அப்படிம்பாங்க. இறந்த பின்பு நம்ம ஆன்மாவுக்கு வந்து இறப்பு கிடையாது, உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. ஆக அந்த ஆன்மா என்ன பண்ணும், யமலோகம் போகும். யமலோகம் போயிட்டு யம தர்மராஜன் நீ பே நீ வாழும் போது இந்த நாக்கை வச்சு தானே எவ்வளோ தப்பு பேசினேன், எவ்வளோ குத்தம் சொன்னேன், எவ்வளோ மற்றவங்களை வந்து கேவலமாக பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈட்டி எடுத்தே அந்த நாக்கில் குத்துவானா. அது ஆன்மாக்கு என்னென்னா அந்த நாக்கு வந்து அதாவது துண்டு துண்டாக போயிடுமா, திருப்பி ஒட்டிக்குமா, திருப்பி குத்துவாங்களாம் யம தூதர்கள். ஆக இந்த மாதிரி பிரச்சனை, அதை தான் யம வாதனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீ அடையக்கூடாது அப்படின்னா இந்த வேல் வகுப்பு பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக அந்த வேல் வகுப்புக்கு அத்துணை நன்மைகள். அப்போ நான் ஒரு சைடு வேல் வகுப்பு பாராயணம் பண்ணிட்டு ஒரு சைடு கெட்டதெல்லாம் செய்யலாமா? செய்யக்கூடாது. இந்த க்ஷணம் என் மனசில் இவ்வளோண்டு அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னா கூட நான் வந்து நீக்க பெறணும், மொத்தமாக நீக்கிடணும் அப்படின்னு நினைங்க. நினச்சிங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். இந்த க்ஷணம் மாறினா கூட நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வேல் வகுப்பு பாராயணம் பண்ணணும். இந்த வேல் வகுப்பு வேற, வேல் மாறல் வேறவா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். அதாவது வேல் வகுப்பு தான் ஆதாரம். வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணுவார், இந்த வேல் வகுப்பு எடுப்பார். இப்போ காலகட்டத்தில் மக்களுக்கு அதீத பிரச்சனை இருக்குது, நிற்கும் போது, நடக்கும்போது, தூங்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த வேல் வகுப்பை இன்னும் வீரியமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல் வகுப்பு பதினாறு பாடல்களை மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக மாற்றி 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 வேல் மாறல் அப்படின்னு கொண்டு வந்தார். ஆக வேல் மாறல் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா வேல் வகுப்பு பாராயணம் பண்ணுறதை விட அதீத வீரியமான ஒரு விஷயம் எது அப்படின்னா வேல்மாறல் பாராயணம் பண்ணுறது. ஆக இந்த கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன பண்ணலாம், முருக வழிபாட்டுக்கு உகந்தது, முருக வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். முருக வழிபாடு வேல்மாறல் கொண்டு நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நாங்கள் வேல் பூஜை செய்கிறோமா வீட்டில், ரொம்ப நல்லது, வேல் பூஜை செய்யுங்க. இது வரைக்கும் நாங்கள் வேல் பூஜை செய்யலாமா, இப்போ வேல் வாங்கி வச்சு செய்யலாமா, அதுவும் நல்லது, செய்யுங்க. இல்லைம்மா எங்கள் வீட்டில் சின்ன முருகர் ஃபோட்டோ தான் இருக்குது, அதுவும் நல்லது, முருகர் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு முருகர் முன்னாடி வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. வேல் வேறு முருகன் வேறு அல்ல. அதுக்கும் மேலே இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா ஈசன் எப்படி உருவாக்குனாரு அப்படின்னா உலகத்தில் உள்ள அத்துணை ஆற்றல்களையும் ஒருங்கே இணைத்து தான் வேலை அவர் உருவாக்குனார். அப்போ ஒரு வேலை நம்ம வழிபாடு பண்ணுறது மூலிமா மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் உலகத்தில் உள்ள அத்துணை சக்திகளும், அதுக்கும் மேலே தாயார் என்ன பண்ணுவா, அம்பிகை அதை வந்து சக்தி வேலாக மாற்றி முருகன் கிட்ட கொடுப்பா. அம்பிகையினோட சக்தியும் ஒரு சேர பெறக்கூடிய ஒரு விஷயந்தான் என்னென்னா வேல் வழிபாடு. ஆக வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. வேல் வழிபாடு பண்ணாலும் சரி, முருக வழிபாடு பண்ணாலும் சரி, நிவேதனம் அப்படின்னு ஏதாவது வைக்கணும். என்னம்மா நிவேதனம் பண்ணலாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அது, தெனை சக்கரை பொங்கல், தெனை பொங்கல், பால் பொங்கல், பால் பாயசம், என்ன உங்களால் முடியுமோ அதை நிவேதனமாக பண்ணி கற்பூரம் காமிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இது விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாமா, அதுவும் உங்கள் இஷ்டம்தான். ஒரு நேரம் உணவு அருந்து அருந்தி நம்ம வந்து உபவாசம் இருக்கலாம். இல்லை காலையிலேருந்து சாப்பிடாம எதுவுமே தண்ணி கூட குடிக்காமல் ஆறு மணிக்கு மேலே நம்ம வந்து உபவாசம் முடிச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்ம சங்கல்பம் எப்படி எடுக்கிறோமோ அப்படி தான். ஆனால் முருகன் வந்து நீ வெறும் வயிறாக இருந்தே என்னை வழிபாடு பண்ணு அப்படின்னு கேட்கவே இல்லை. அதுக்கும் மேலே நம் முன்னோர்கள் இந்த உபவாசம் அப்படின்றது வச்சாங்க. அது எதுக்கு அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள் நம்ம உடம்புல சட்டுன்னு ஊடுருவணும் அப்படின்றதுக்காகவும், இன்னொன்று நம்ம உடம்பை சுத்தப்படுத்துறதுக்காகவும் தான் அதை வச்சாங்க. ஆக உள்ளன்போடு நீங்கள் எப்படி உபவாசம் இருந்து செஞ்சாலும் சரி, உபவாசம் இல்லாமல் மூணு நேரம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு முருகனை வழிபட்டாலும் சரி, முருகனோட கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்.